என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உலக பால் தினத்தை முன்னிட்டு மெய்யூர் கிராமத்தில் சிறந்த மாடுகள் சிறந்த கன்றுகள் வளர்ப்பவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் மெய்யூர் கிராமத்தில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இந்திய பால்வள சங்கம் இணைந்து நடத்தும் உலக பால் தினத்தை முன்னிட்டு கால்நடை நல முகாம் நடைபெற்றது. சிறந்த கறவை பசு சிறந்த கன்றுகளுக்கான போட்டி நடத்தி தூய பால் உற்பத்தி பற்றி குறும்படம் ஒலிபரப்பி நிபுணர்கள் கருத்துரை வழங்கியும் பள்ளி மாணவர்களுக்கான ஓவிய போட்டி நடத்தி தேர்வு கறவை பசுக்கள் மற்றும் கன்றுகளுக்கு பால் கறவை பாத்திரம் கால்நடை தீவனம் மற்றும் தாது உப்பு கலவை பரிசாக வழங்கினர். உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் குமரவேல் பால் உற்பத்தியை பெருக்கவும் பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள் உற்பத்தி குறித்தும் அதற்கான பயிற்சி குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மெய்யூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மீனா பிரகாசம், ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இந்திய பால்வள சங்கம் இணைந்து இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் என்ற கிராமத்தில் உலக பால் தின விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வானது இரண்டாயிரத்தி ஒன்று முதல் உலக அளவில் பாலின் நன்மைகளையும் கறவை மாடு வளர்ப்பவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு அங்கமாக இந்த கிராமத்தில் எப்படி சுத்தமான பால் உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு குறும்பட தொகுப்பினை காணொளி வாயிலாக விவசாயிகளுக்கு காண்பிக்க ஒரு நிகழ்வு மற்றும் சிறந்த கறவை மாடு, சிறந்த கன்றுக்குட்டிகள் மற்றும் பாலின் மகத்துவத்தையும் பால் பொருட்களின் நன்மைகளையும் இளைய தலைமுறையிற்கு எடுத்து செல்லும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு இன்று பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும் மற்றும் கறவை மாடுகள் எவ்வாறு சிறப்பாக வளர்க்க வேண்டும், தொழில் தொழில்நுட்பங்களை எவ்வாறு புகுத்த வேண்டும், மேலும் பாலை எவ்வாறு பால் பொருட்களாக மாற்றி பண்ணையாளர்களுக்கு வருமானம் ஈட்டவும் வழி செய்ய இன்று பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறந்த கறவை மாடு கன்றுகளை வைத்தவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு அடர் தீவனம் மற்றும் தாது உப்பு கலவை மற்றும் பால் கேன்கள் பரிசாக வழங்கப்பட்டது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.